முத்தமிழ் அறிஞர் கலைஞர் நூற்றாண்டு விழா, கழகத் தலைவர் தளபதி தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாள் விழா. இந்த விழாக்களை முன்னிட்டு தமிழ்நாட்டின் பல பகுதிகளிலும் விளையாட்டுக்கள், விளையாட்டுத்துறையை மேம்படுத்தும் விதமாக, விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்கும் விதமாக தமிழ்நாட்டின் பல பகுதிகளிலும் விளையாட்டுகள் நடந்து வருகின்றன. அதன் அடிப்படையில் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி சிறப்புடன் நடத்தும் மாநில அளவிலான மின்னொளி எழுவர் கால்பந்தாட்ட போட்டி துவக்க விழா திருச்செந்தூர் பகுதியில் வீரபாண்டியபட்டினம் என்ற பகுதியில் நடைபெற்றது. முன்னதாக அமைச்சர் அவர்கள் இங்கே சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அண்ணன் அனிதா ராதாகிருஷ்ணன், மீன்வளத்துறை மற்றும் மீன்வளம் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அனிதா ஆர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்தும் விதமாக அவர்களை கை குலுக்கி அவர் இந்த விளையாட்டு வீரர்களை ஊக்கப்படுத்தினார்கள். அந்த விளையாட்டு போட்டியை துவக்கி வைத்தவர் செங்குழி ரமேஷ், திருச்செந்தூர் ஒன்றிய செயலாளர், நகர்மன்ற துணைத் தலைவர், மாவட்ட திட்டக்குழு உறுப்பினர்கள் ஆவார்கள். தலைமை திரு எஸ் ஜனகர் எம்ஏ, விளையாட்டு மேம்பாட்டு அணி மாவட்ட அமைப்பாளர், ஆழ்வை ஒன்றிய பெருந்தலைவர். முன்னிலை மாவட்ட துணை அமைப்பாளர்கள் தெற்கு மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி திரு த பிரபாகரன், திரு ந பாக்கியராஜ், திரு அ அருண் சண்முகவேல், திரு த ஜெயராஜ் ஆகியோர்கள். இதில் ப இந்த விளையாட்டுப் போட்டியில் பங்கு பெற்று விளையாடப் போகும் அணிகள்: சென்னை சேவியர் பிரீஸ் அணி, தூத்துக்குடி மெச்சோடோ பிரதர்ஸ் அணி, தருவைக்குளம் சென்ட் தாமஸ் மைக்கேல் அணி, சாகுபுரம் டிசிடபிள்யூ அணி, பட்டினம் ஃப்ரெண்ட்ஸ் அணி, காயல்பட்டினம் ஸ்போர்ட்டிங் காகிர் அணி, திருநெல்வேலி நெல்லை அணி, தூத்துக்குடி சவுத் கோஸ்ட் அணி, மதுரை டான் பாஸ்கோ அணி, கால் காயல்பட்டினம் பி யுனைடெட் அணி, திருச்செந்தூர் ஸ்கேப் அணி, நாசரத் மார்கோசிஸ் அணி, தூத்துக்குடி வில்சன் அணி, காயல்பட்டினம் யுனைடெட் ஸ்போர்ட்ஸ் அணி
ஆகிய அணி வீரர்கள் பங்கு பெற்று விளையாடி வருகிறார்கள். இதில் தேர்ந்தெடுக்கும் இந்த விளையாட்டுப் போட்டியில் தேர்ந்தெடுக்கும் அணி வீரர்கள் காலிறுதி போட்டியில் பங்கு பெறுவார்கள். காலிறுதியில் வெற்றி பெறுபவர்கள் அரையிறுதிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு, அரையிறுதியில் வெற்றி பெறும் அணியினர் ஃபைனல் மேட்ச் இறுதிப் போட்டிக்கு பங்கு பெற்று விளையாடுவார்கள். இறுதிப் போட்டி நாளை இருபத்தி நாலாம் தேதி நடக்க இருக்கிறது. இந்த போட்டியை துவக்கி வைத்து பரிசளிக்க இருக்கிறார்கள் கனிமொழி கருணாநிதி, தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் அவர்கள். இந்த போட்டியின் வீரர்கள் சிறப்பாக இப்பொழுது விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த போட்டியின் சிறப்பு அழைப்பாளர்களாக இன்று கலந்து கொண்ட கேஏஎஸ் முத்து முகமது ஆலிம், காயல்பட்டினம் நகர்மன்ற தலைவர், நக நகர திமுக செயலாளராக இருக்கின்றார், அவர் கலந்து கொண்டார். அதுபோல் ரெங்கநாதன் ஆர் ரெங்கநாதன் மாவட்ட வர்த்தகர் அணி அமைப்பாளர் ஆகியோர்கள் இந்த விளையாட்டுப் போட்டியை அமைச்சர் அவர்களுடன் வந்து கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். இன்னும் பல திமுக நிர்வாகிகளும் தொண்டர்களும் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்புடன் நடைபெறுவதை கண்டுகளித்தார்கள். இதுபோல விளையாட்டை ஊக்கப்படுத்தும் விதமாகவும் விளையாட்டு வீரர்களை ஊக்கப்படுத்தும் விதமாகவும் இதுபோன்ற விளையாட்டுக்கள் தமிழ்நாட்டில் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலான ஆட்சி, திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி, விளையாட்டு போட்டிகள் அடிக்கடி நடத்தி வருகிறார்கள். அதுபோல் வருகின்ற மார்ச் மூணாம் தேதி காலையில் ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி அளவில் ஒரு மினி மாரத்தான் போட்டி நடைபெற இருக்கிறது. திருச்செந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தின் முன்பாக இந்த போட்டி நடக்க இருக்கிறது. இதற்கு வெற்றி பெறுபவர்களுக்கு முதல் பரிசு ஒரு லட்சம் ரூபாய், இரண்டாம் பரிசு எழுபத்தாய் எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய், மூன்றாவது பரிசு ஐம்பதாயிரம் ரூபாய், நான்காவது பரிசு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய், ஐந்தாவது பரிசு பத்தாயிரம் ரூபாய் என ஐந்து பரிசுகள் வழங்கப்படுகிற பட இருக்கிறது. இந்த போட்டியை கனிமொழி கருணாநிதி அவர்கள் துவங்கி வைத்து பரிசளிக்க இருக்கிறார்கள். இந்த போட்டிக்கு தலைமை அனிதா ஆர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் தலைமையேற்று நடத்த இருக்கிறார்கள். இந்த போட்டியில் பங்கு பெற நிபந்தனைகள்: அவர்கள் தமிழ்நாட்டை சார்ந்தவர்களாக இருக்க வேண்டும் போட்டியாளர்கள். அதுபோல் ரெண்டாம் தேதி இரவே வந்து போட்டியாளர்கள் பெயரை கொடுத்து விட வேண்டும். அங்கேயே அவர்களுக்கு உணவும் தங்கும் இடமும் ஆண் பெண் இருவர்களுக்கும் தனித்தனியாக அரேஞ்ச் செய்யப்பட்டிருக்கு, ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அதே போல் அதுபோல் மூணாந்தேதி காலை உணவுகளும் போட்டியாளர்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இந்த போட்டியில் அனைவரும் பங்கு பெற்று வெற்றி பெற வாழ்த்துகிறோம். அது அடுத்ததாக அமைச்சர் அனிதா ஆர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் அவர்களிடம் அவர்கள் துறை சார்ந்த கேள்வி கேட்கப்பட்டது. அதாவது அடிக்கடி மீன்பிடி தொழிலாளர்கள் பாதிப்படைகிறார்கள், சிங்கள இராணுவத்தினர் அவர்களை கைது செய்கிறார்கள், அவர்களது படகுகளை பறிமுதல் செய்கிறார்கள், அவர்களது வலைகளை வெட்டி விடுகிறார்கள். இது போன்ற சம்பவங்கள் அடிக்கடி நடைபெறுகிறது. சமீபத்தில் கூட நடைபெற்றிருக்கிறது. இது குறித்து அமைச்சர் அவர்களிடம் கேள்வி எழுப்பிய நிருபர்களுக்கு சரியான முறையில் பதிலளித்தார்கள். அமைச்சர் அவர்கள் சரியான முறையில் பதிலளித்தார்கள்.
தமிழக மீனவர்கள் கடுமையாக பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அந்த படகுகள் குறிப்பாக பாக் வளைகுடா பகுதியில் அதனுடைய மீன் பிடிப்பு பகுதிகள் குறைவாக இருக்கின்ற காரணத்தால் மீன் பிடித்துக் கொண்டிருக்கின்ற போது பலமான காற்று வீசினாலோ இல்லை நீர் இழுப்பு ஏற்பட்டு என்று சொன்னாலோ உடனடியாக படகுகள் திசை மாறி செல்லக்கூடிய நிலையில் அது எல்லை தாண்டி செல்கின்றது என்ற வகையிலே அங்கே இலங்கை கடற்படையினால் கடுமையாக தாக்கப்பட்டு அவர்கள் பிடிக்கப்படுகின்றார்கள். பிடிக்கப்படுகின்ற போது அங்கே வழக்கு மன்றத்திலே கொண்டு சேர்க்கின்ற போது இன்றைக்கு அந்த செய்தி மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவருடைய கவனத்துக்கு செல்கின்ற போது உடனடியாக தமிழகத்தில் இந்திய ஒன்றியத்தில் ஒன்றியத்தில் உள்ள வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்களுக்கு உடனடியாக கடிதம் எழுதி, அதுபோல பிரதமர் அவர்களுக்கு கடிதம் எழுதி உடனடியாக அந்த மீனவர்களையும் படகுகளையும் மீட்டு தர வேண்டும் என்ற வகையிலே வலி வலியுறுத்துகின்ற வகையிலே தமிழகத்துடைய முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து கடிதம் எழுதி வருகின்றார்கள். அப்படி இருந்தாலும் அவர்களை வழக்கு மன்றத்திலே கொண்டு சேர்த்து அவர்களை மட்டும் விடுவித்து விட்டு படகுகளை தொடர்ந்து அவர்கள் தேச உடைமையாக்கக்கூடிய நிலைகளை இலங்கை அரசு செய்து வருகின்றது. இந்த நிலை பெறுகின்ற போது தமிழகத்தில் இருக்கின்ற குறிப்பாக ராமேஸ்வரம் பகுதி, அதுபோல அந்த பாக் வளைகுடா பகுதியில் இருக்கின்ற அத்தனை பகுதியில் உள்ள மீனவர்கள் இன்றைக்கு படகுகளை இழந்து வாழ்வாதாரம் இழந்து தவிக்கக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கின்றது. கடந்த காலம் அதுபோல பிடிபட்டிருந்த படகுகளுக்கெல்லாம் மாண்புமிகு தமிழகத்துடைய முதலமைச்சர் அவர்கள் நிவாரணமாக பணங்களை வழங்கி அந்த குடும்பத்தை காக்கின்ற பணிகளை மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் சொன்ன செய்தார்கள். ஆனால் இன்றைக்கு இருக்கின்ற சூழ்நிலையில் அங்கே வருகின்ற மத்திய ஒன்றிய ஒன்றிய அமைச்சர்கள் வருகின்ற போது அவர்கள் சொல்வது, உடனடியாக அந்த படகுகளை விட்டு தருகின்றோம், அந்த கச்சத்தீவை விட்டு தருகின்றோம். அதுபோல இன்றைக்கு ஆளுங்கட்சியாக மத்திய அரசாங்கத்தில் இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள் வருகின்ற போதும் உடனடியாக உங்களுடைய படகுகளை விட்டு தருகின்றோம், கச்சத்தீவை விட்டு தருகின்றோம் என்று வாக்குறுதி வழங்கி சென்றார்களே தவிர எந்தவித நடவடிக்கையும் இல்லாமல் இன்றைக்கு கடுமையாக பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஏற்கனவே பிடிப்பட்ட படகுகள் வழக்கு மன்றத்திலே பத்து படகுகள் மீட்கப்பட்டாலும் அந்த பத்து பத்து படகுகளை மீட்க மீட்பதற்காக மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக அதை சென்று மீட்டு வருவதற்கான ஆணைகளை வழங்கினா ஆணைகள் வழங்கி அதற்கான பணங்களை வழங்கினாலும், ஆனால் இன்றைக்கு ஒன்றிய அரசு காது கேளாதவர் போல் இன்றைக்கு தமிழக இந்திய மீனவர்களாக தமிழக மீனவர்களை நினைக்காமல் அவர்கள் ஏதோ தமிழக மீனவர்கள் என்ற நிலைகளை செய்கின்ற நிலைகளை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கின்றது. அதுபோல இன்றைக்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இன்றைக்கு கைது செய்வது மட்டுமில்லாமல் ஆறு மாத சிறை, ஒரு வருட சிறை என்ற வகையிலே இன்றைக்கு மீன் மீனவர்களை துன்பப்படுத்தக்கூடிய நிலைகளை இன்றைக்கு இலங்கை அரசாங்கம் செய்து வருகின்றது. ஆனால் இதை காது கேளாதவர்கள் போல் இன்றைக்கு அந்த மீனவர்களை ஏமாற்றுகின்ற பணிகளை இன்றைக்கு மத்திய ஒன்றியத்தில் இருக்கின்ற அரசாங்கம் செய்து வருகின்றது. அதனுடைய அந்த பகுதி அந்த பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்களும் இந்த ஏமாற்றுகின்ற நிலைகள் இருக்கின்றது. ஆகவே இன்றைக்கு மீனவர்கள் கடுமையான கோபத்தில் இருக்கின்றார்கள். அதை படகை மீட்டுத் தர வேண்டும் என்ற வகையில் வலியுறுத்தி வருகின்றார்கள். மாண்புமிகு தமிழகத்துடைய முதலமைச்சர் அவர்களும் தொடர்ந்து அத்தனை நிகழ்வுகளையும் எடுத்துச் சொல்லி எவ்வளவு படகு மாட்டியிருக்கின்றது, எவ்வளவு மீனவர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கின்றார்கள், அத்தனை பேரும் மீட்க வேண்டும் என்ற வகையிலே வலியுறுத்தினாலும் இன்றைக்கு அதை காது கேளாதோர் போல் அவர்கள் தமிழக இந்திய மீனவர்கள் என்ற நிலையில் இல்லாமல் தமிழக மீனவர்கள் என்ற வகையிலே பாதிக்கின்ற வகையிலே ஒன்றிய அரசாங்கம் நடந்து கொள்கின்றது. இது கடுமையாக உண்மையாக கண்டிக்கத்தக்க வகையிலே இருக்கின்றது என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன்.
நீங்கள் விழா மேடை.